ஜூலை 1 ஆகஸ்ட் 16 வரை மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு 5% முதல் 55% வரை தள்ளுபடி. இப்போதே முந்துங்கள்.
tamil cinema நிறைய நாயகிகளை பார்த்திருக்கு. குறிப்பா 90கள்ல சிறகில்லாத தேவதைகளா ஜொலிச்ச அந்த நாயகிகளை பத்தி தெரியாத பர்சனல் விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துறது தான் இந்த எவர் கிரீன் நாயகிகள் சீரீஸ். இந்த வாரம் நடிகை கனகா. எனக்கு கேன்சர் பாதிப்பு எதுவும் கிடையாது, நான் நல்லா இருக்கேன், எனக்கு எதிரின்னும் யாரும் இல்ல. ஆனா என்னை பத்தி வதந்திகள் எப்படி பரவுதுன்னு தான் தெரியல. உண்மையை தெரியப்படுத்த என் வீடு தேடி வந்து அன்பா அக்கறையா பேசுற எல்லாருக்கும் நன்றி. 11 வருஷங்களுக்கு முன்னாடி பத்திரிகையாளர்கள் கிட்ட மனம் விட்டு கனகா பேசிய வார்த்தைகள் இது. அதுக்கப்புறமா யாருமே எதிர்பாராத வகையில வீடு தனிமைன்னு பெரிய வளையத்தை போட்டுக்கிட்டு கனகா இப்போ வரைக்கும் புரியாத புதிரா மாறி போனது வருத்தத்திற்குரிய அதே சமயம் அவங்களுடைய பர்சனல் முடிவு. கனகா நடிச்சு பல வருஷங்கள் ஆனாலும் இன்னமும் கனகாங்கிற அந்த பேருக்கு தமிழ்நாட்டுல பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருக்காங்க. தானா சேர்ந்த அந்த கூட்டம் எப்படி உருவாச்சு அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தாவணி போட்ட தீபாவளியா தமிழ் சினிமாவுக்குள்ள என்ட்ரி கொடுத்தவங்க கனகா. கொஞ்சம் உள்ளடங்கிய கன்னம், அதை ஈடு செய்யற விதமா பெரிய பெரிய கண்கள், உதட்டோரம் அந்த குறும்பு சிரிப்புன்னு karakattakkaran படத்துல காமாட்சி கேரக்டர்ல அறிமுகமானப்போ கனகாவே நினைச்சிருக்க வாய்ப்பில்ல tamil cinema தன்னை கண்ணழகியா கொண்டாடும் அப்படின்னு. ஆமா, karakattakkaran படத்துல வர்ற பாடல்கள்ல 5 அடி ரோஜா பூவுக்கு பாவாடை தாவணி கட்டி விட்டது மாதிரி அத்தனை அம்சமா இருந்தாங்க கனகா. karakattakkaran பட ஷூட்டிங் நேரத்துல நடிகை தேவிகாவோட பொண்ணுதான் ஏதோ புது படத்துல நடிக்குதாம்பா அப்படின்னு தான் பத்திரிகையில எழுதினாங்க. ஆனா அந்த படம் வெளியானதுக்கு அப்புறமா கனகாவோட அம்மா தான் தேவிகான்னு எழுத ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு ஒரு புதுமுகத்துக்கான எந்த பயமும் மறட்சியும் இல்லாம 16 வயசுலயே ரொம்ப இயல்பா முதிர்ச்சியோட நடிச்சிருந்தாங்க கனகா. ஒரு காட்சியில மோர் என்னமா இவ்வளவு சூடா இருக்கே அப்படின்னு ஹீரோ ராமராஜன் கேட்க, நேத்தெல்லாம் பசு வெயில நின்றுச்சு அப்படின்னு ஒரு வெட்டு வெட்டி பேசுற இடத்துல அச்சசல் கிராமத்து பொண்ணோட பாடி லாங்குவேஜ் அப்படியே பிரதிபலிச்சிருப்பாங்க. நடிகை Kanaka born with silver spoon குழந்தைங்க. 1960கள்ல தமிழ் சினிமாவில கோலோச்சிய நடிகை தேவிகாவுக்கும் இயக்குனர் ஏ பீம்சிங் கிட்ட துணை இயக்குனரா வேலை செஞ்ச தேவதாஸ் தம்பதிக்கும் 1973ல மகளா பிறந்தவங்க தான் கனகா. மணிரத்னம் இயக்கிய கீதாஞ்சலி படத்துல ஹீரோயினா நடிக்க கனகாவுக்கு முதல்ல வாய்ப்பு வந்திருக்கு. ஆனா மகளை டாக்டர் ஆக்குற ஆசையில அந்த வாய்ப்பை மறுத்துட்டாங்க தேவிகா. தன் 16 வயசுல ஹீரோயினாக ஆசைப்பட்ட கனகாவுக்கு சினிமா வாய்ப்பு கிடைச்சதுக்கு பின்னாடி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை இருக்கு. இயக்குனர் கங்கை அமரன் karakattakkaran படத்தோட கதையை ரெடி பண்ணிட்டு heroine ரோலுக்கு பானுப்பிரியாவை நடிக்க வைக்கலாம் அப்படின்ற ஐடியாவில இருந்திருக்காரு. அந்த நேரத்துல கங்கை அமரனுடைய வீடும் நடிகை தேவிகாவின் வீடும் ஒரே தெருவுல இருந்திருக்கு. தன் மகளை சினிமாவில நடிக்க வைக்கணும் அப்படின்னு தேவிகா ஆசைப்பட்டிருக்காங்க.
கங்கை அமரன் ஒரு படம் எடுக்க போறத தெரிஞ்சுக்கிட்ட தேவிகா கனகாவுக்கு பட்டு பாவாடை தாவணி எல்லாம் கட்டிவிட்டு கங்கை அமரனுடைய கண்ணுல படுற மாதிரி அடிக்கடி வாக்கிங் கூட்டிட்டு போயிருக்காங்க. இவங்கள மரியாதை நிமித்தமா வீட்டுக்கு கூப்பிட்ட கங்கை அமரன் பேச அவரோட மனைவியோ Kanaka ரொம்ப லட்சணமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன, Kanaka தான் கரகாட்டக்காரனோட நாயகி அப்படின்னு முடிவு செஞ்சுட்டாரு கங்கை அமரன். நீங்க தானே பாடினீங்க, சாமத்துல வாரேன் சாமந்தி புத்தாரேன்னு சொன்னீங்களேன்னு குறும்பும் நளினமுமா பேசுற கனகாவின் வசனங்களும் Karakattakkaran பட பாடல்களும் அந்த படத்தோட பெரிய வெற்றியும் கனகாவுக்கு பெரிய புகழ கொடுத்துச்சு. திரையிடப்பட்ட ஒரு சில இடங்கள்ல ஒரு வருஷத்தை தாண்டியும் அந்த படம் ஓடி ரெக்கார்ட் பண்ணுச்சு. கனகாவுடைய அழகும் நடிப்பும் தமிழ் சினிமாவில பரபரப்பா பேசப்பட 1989ல சினி ஃபீல்டுக்குள்ள வந்த Kanaka அடுத்த வருஷமே அதிசய பிறவி படத்துல சூப்பர் ஸ்டார் rajinikanth உக்கு ஜோடியானாங்க. அந்த படத்துல வர்ற தானந்தன கும்மி கொட்டி அப்படின்ற பாடல உன்னையாழ்வதே பெரும் பாடமா ஊராழ்வதே எனக்கேனமான கனகாவை பார்த்து உருகுவாரு rajinikanth. பெரிய வீட்டு பண்ணைக்காரன் படத்துல நடிகர் கார்த்திக் பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சின்ற பாடல்ல மகராசி கண்ணை கண்டு பணிஞ்சாரு அப்படின்னு கனகாவோட கண்களை கொண்டாடுவாரு. அந்த அளவுக்கு ஆரம்ப கால படங்கள்ல வசீகரத்தோட இருந்தாங்க Kanaka. ஆனா கிளாமர் சைட்ல அவங்க பெருசா ஏனோ விருப்பம் காட்டலங்க. அந்த நேரத்துல ஏன் நீங்க கிளாமரா நடிக்கலன்னு கேட்ட ரசிகர் ஒருத்தரோட கேள்விக்கு என் கண்கள்ல இருக்கிற கவர்ச்சியே போதும்னு பளிச்சு பதில் சொல்லிருக்காங்க Kanaka. ராமராஜன், rajinikanth, பிரபு, கார்த்திக், vijayakanth, மம்முட்டின்னு முன்னணி நடிகர்கள் பலருடையும் ஜோடியா நடிச்ச Kanaka தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு பல மொழிகளையும் ஒரு ரவுண்டு வந்தாங்க. மல்லிகை மொட்டு, தென்றல் காற்றை தென்றல் காற்றை, மல்லிகையே மல்லிகையேன்னு பல பாடல்கள்ல கனகாவுடைய டான்ஸ் கியூட்டா இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். 1989ல ஆரம்பிச்சு 1995 வரைக்கும் தமிழ் சினிமாவுல கனகாவோட பேரை உச்சரிக்காதவங்க குறைவுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ராசியான நடிகையா வலம் வந்த கனகாவுக்கு ஒரு கட்டத்துல பட வாய்ப்புகள் குறைய ஆரம்பிச்சது. கனவு கன்னியா கனகாவை சிலாகிச்ச ரசிகர்கள் பலருமே 1998ல வெளியான சிம்மராசி படத்துல கனகாவை ஒரு கேரக்டர் ரோல்ல பார்த்தப்போ ஷாக் ஆனாங்க. அந்த அதிர்ச்சி அடங்குறதுக்குள்ள விரலுக்கேத்த வீக்கம் படத்துல நடிகர் விவேக்குக்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட சினிமாவிலிருந்து காணாமலேயே போனாங்க. Kanaka என்ன ஆனாங்க அப்படின்னு பல வருஷங்கள் தெரியாமலேயே இருந்துச்சு. கனகாவுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்ற பேச்சுக்களால நிறைய வதந்திகளும் உருவாச்சு. ஆனா அதை பத்தியெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கனகாவோட ஃபேமிலியை பத்தி ஒரு சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். கனகாவோட அம்மாவும் அப்பாவும் தனித்தனியா இருந்தாங்க. கனகாவுக்கு கூட பிறந்தவங்கன்னு யாரும் கிடையாது. அவங்க இயல்புலேயே ஒரு தனிமை விரும்பி, சோ அவங்களுக்கு அம்மா அப்பா கூட பிறந்தவங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்படி எல்லாமுமா இருந்தது அம்மா தேவிகா மட்டும்தான். இன்னும் சொல்ல போனா பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்கணும்னா கூட அம்மா இல்லாம கொடுக்க மாட்டாங்க. சினிமால ஹீரோ செத்துட்டா எனக்கு அழுகழுகையா வரும். ஃபைட் சீன்ல யாருக்காவது அடிபட்டு ரத்தம் வரத பார்த்தா ஐயோ எனக்கு பயமா இருக்கும். என்னதான் நடிப்பா இருந்தாலும் எனக்கு வியர்த்து போயிடும் அப்படின்னு ரொம்ப இன்னசென்ட்டா அப்போ சில பேட்டிகள்ல சொல்லியிருக்காங்க கனகா. இதெல்லாம் மீடியாவுக்காக மிகைப்படுத்தப்பட்ட வார்த்தைகள் கிடையாதுங்க. இதுதான் கனகாவோட இயல்பு அப்படின்றது பிற்காலத்துலதான் எல்லாருக்குமே புரிஞ்சுது. விரலுக்கேத்த வீக்கம் அந்த படத்துல விவேக் ஜோடியா நடிச்சப்போ கனகாவுக்கு வெறும் 26 வயசுதான். இன்னைக்கு பல நடிகைகள் தங்களுடைய கரியரை ஆரம்பிக்கிற வயசுல கனகா தன் கரியரோட கடைசி கட்டத்துக்கே வந்துட்டாங்க. அடுத்த மூணாவது வருஷம், அதாவது 2002, அந்த வருஷத்துல கனகாவுக்கு எல்லாமுமா இருந்த அவங்களுடைய அம்மா தேவிகா தன் 59வது வயதுல திடீர்னு காலமாயிட்டாங்க. அம்மா இன்னும் ரொம்ப வருஷம் நம்ம கூட தான் இருக்க போறாங்க அப்படின்னு நம்பிட்டு இருந்த கனகாவுடைய மனசு முதல் தடவையா தடுமாறினது அவங்க அம்மா இறந்த அன்னைக்குதான். கை நிறைய சொத்து, கடல் மாதிரி வீடு. ஆனா அந்த வீட்டுக்குள்ள சொந்தம்னு சொல்லிக்க யாருமே இல்லாம தனிமையில வாழ ஆரம்பிச்சாங்க கனகா. ஒரு நாள் அவங்க அப்பா கனகாவை தேடி வந்தப்ப கூட, நீங்க எங்க அம்மாவை விட்டுட்டு போனவரு, இப்போ எங்க அம்மாவோட சொத்துக்காக தானே வந்திருக்கீங்க அப்படின்னு அவரையும் திருப்பி அனுப்பிட்டாங்க. அதே சமயத்துல இந்த சம்பவங்கள் எல்லாமே அப்போ மீடியாக்கள்ல தலைப்பு செய்திகளா வெளியாகி பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. 2007 கலிபோர்னியாவை சேர்ந்த என்ஜினியர் ஒருத்தரை கனகா ரகசிய கல்யாணம் செஞ்சுக்கிட்டதா அப்போ பேசப்பட்டுச்சு. 2010வது வருஷம் தன் கல்யாண வாழ்க்கை பத்தி ஒரு சில பத்திரிகைகள்ல கனகா வெளிப்படையா பேட்டி கொடுத்தது ஷாக்கிங் ஸ்டேட்மெண்ட். ஆமா, அந்த பேட்டியில அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, கல்யாணம் முடிஞ்ச 15 தினங்கள் அவர் காணாம போயிட்டாரு, அவரை பத்தி எந்த தகவலும் இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கனகாவுடைய மனது ரெண்டாவது முறையா தடுமாறினது அந்த நேரத்துலதான். அதே காலகட்டத்துலதான் தன் அம்மா தேவிகா ஆவியோட கனகா பேச விரும்பினாங்க அப்படின்ற செய்தியும் பரவலா பேசப்பட்டுச்சு. 2013 நடிகை கனகா கேன்சரால் காலமானார் அப்படின்னு ஊரெல்லாம் வதந்தி பரவ பாவம் கனகாவுடைய மனது மூணாவது முறையா தடுமாறுச்சு. நான் நல்லாதான் இருக்கேன், நான் வீட்டுல தனியா இருக்கிறதால என் சொத்துக்களை அபகரிக்க என் அப்பா தேவதாஸ் தான் இந்த மாதிரி பொய் தகவலை பரப்பி விட்டுருக்காரு அப்படின்னு பேட்டி கொடுத்தாங்க கனகா. இதை தொடர்ந்து என் மகள் கனகா என்ன சமூகத்துல ஒரு தவறான மனிதனை போல சித்தரிக்கிறார் அப்படின்னு தன் மகள் மேலேயே போலீஸ்ல புகார் கொடுத்தாரு கனகாவுடைய அப்பா. அம்மா தேவிகா இறந்ததுக்கு அப்புறமா கனகா சந்திச்சதெல்லாம் வெறும் பிரச்சனைகளும் ஏமாற்றங்களும் மட்டும்தான். அம்மாவை மட்டுமே பிடிமானமா நினைச்சிட்டு இருந்த கனகாவுக்கு அப்பாங்கிற உறவோட பாதுகாப்பும் கிடைக்கல, கல்யாண பந்தத்திலையும் அவங்களுக்கு சந்தோஷமும் அரவணைப்பும் கிடைக்கல.
ஷூட்டிங்ல யாருக்காவது அடிபட்டாலே தாங்கிக்க முடியாத கனகாவுடைய மென்மையான மனசுக்கு தான் எத்தனை எத்தனை சோதனைகள், எத்தனை எத்தனை துன்பங்கள், எத்தனை மன அழுத்தங்களையும் சமாளிக்க முடியாம இனி தன் வீடே தன் உலகம்னு முடிவெடுத்த கனகா அந்த உலகத்துக்குள்ள யாரையுமே அனுமதிக்கிறது இல்ல அப்படிங்கிற பயங்கரமான முடிவையும் எடுத்தாங்க. எத்தனை எத்தனையோ பத்திரிகையாளர்கள் கனகாவுடைய வீட்டு வாசல்ல அரை நாள் ஒரு நாள்னு கால் கடுக்க காத்திருந்தும் அவங்களுடைய வீட்டு கதவும் மனக்கதவும் திறந்த பாடே இல்ல. தன் வீடே தனக்கான பாதுகாப்பான கூடா நினைச்சு அதுக்குள்ள அடைப்பட்டு கிடக்கிற கனகாவின் மனசும் தவிப்பும் எல்லாராலையும் அவ்வளவு எளிதா புரிஞ்சுக்க முடியாத ஆறாத வேதனைகள். சுமார் 10 வருஷங்கள் இப்படியே போக போன வருஷம் இறுதியில நடிகை குட்டி பத்மினி கனகா கூட சேர்ந்து எடுத்துக்கிட்ட புகைப்படம் ஒண்ணு பயங்கர வைரலாச்சு. கனகாவோட வீட்டை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த வீடு வெளியே மட்டும் இல்ல, உள்ளேயும் பூட்டப்பட்டிருந்துச்சு. என்னையும் கனகா வீட்டுக்குள்ள வாங்கன்னெல்லாம் கூப்பிடல, வெளியே ஒரு காஃபி ஷாப்ல உட்காந்துதான் பேசினோம். கூடிய சீக்கிரத்திலேயே கனகா வெளி உலகத்துக்கு வருவாங்க, என்னோட சேனலுக்கு பேட்டி கொடுப்பாங்க அப்படின்னு நம்பிக்கையா சொன்னாங்க குட்டி பத்மினி. ஆனா கனகாவுடைய வீட்டு கதவும் மனக்கதவும் இந்த முறையும் திறக்கல அப்படின்றது ஒரு சில தினங்கள்லயே மறுபடியும் உறுதியாச்சு. கனகா தன் வீட்டுக்குள்ள நிறைய புறா வளர்க்கறாங்க, கோழி வளர்க்கறாங்க, பூனை நாயெல்லாம் கூட வளர்க்கறாங்க. இன்னும் சொல்ல போனா அதுங்க கூட தான் அவங்க தன் தனிமையை மறக்கிறாங்கன்னு வந்த செய்திகளை கனகாவும் ஒரு முறை உறுதிப்படுத்தி இருந்தாங்க. மனுஷங்களை விட வளர்ப்பு பிராணிகள் தான் என் மேல உண்மையான பாசத்தோட இருக்குது அப்படின்னு ஒரு பேட்டியில அவங்களே சொல்லியிருந்தாங்க. இங்க யாருக்கு தாங்க இல்ல பிரச்சனை? நல்ல மனிதர்களுடனான நட்பு, சமூகத்துடனான பிணைப்பு, நம்மள பாசிட்டிவா இயங்க வைக்கிற ஏதாவது ஒரு வேலைன்னு இயங்கினாலே போதும், எந்த கவலையும் காணாமல் போகும். சோ கனகாவுக்கு சொல்ல நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஒரு வார்த்தை, நீங்க பழைய காமாட்சியா சினிமாலையோ அல்லது பொது வெளியிலேயோ சகஜமாவும் கலகலப்பாவும் துணிச்சலாவும் நடமாடணும். Welcome back ever green நாயகி கனகா.
ஆடி வந்தாச்சு, அப்போ ஆஃபர்ஸும் வந்துருச்சுன்னு தானே அர்த்தம்? ஆமாங்க, ஜூலை 1 ஆகஸ்ட் 16 வரை நம்ம மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு 5% முதல் 55% வரை ஆடி தள்ளுபடி விலையில கிடைக்கும். இது பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம்.